ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் கழிஞ்ச முறை வந்தபோது அவர் சொன்னார், நான் இதை என்ன செய்ய போறேன், எருசலேமை இந்த நாட்டுக்கு தலைநகராக நான் அறிவிக்க போறேன்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். சொன்ன உடனே மற்ற ஐக்கிய நாட்டு சபை முதல் அத்தனை நாடுகளும் எதிர்த்து, நடக்காது, நீ செய்தா என்ன பெரிய பிரச்சனை, வேலையை பாருங்கடா. இந்த கதையை சொல்றதுக்கு இன்னைக்கு ட்ரம்பால மட்டும்தான் முடியும். இல்லையா? ஒற்றை வார்த்தை சொன்னார், உன் வேலையை நீ பாரு, நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த நாட்கள்ல இஸ்ரவேலின் தலைநகராக எருசலேமை ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி அவர் அறிவித்தார். அறிவிச்சதுனால தான் அடுத்தது ஆலயத்தை கட்ட போறாங்க. ஆலயத்தை கட்டுறதுக்கு இவங்க அது ஆலயத்தை கட்டுறதுக்கு அங்க மூணு விதமான ஆட்கள் இருக்காங்க. நம்ம அடுத்த தடவை வரும்போது அதை பற்றி பேசுவோம். ஆனா சொல்றேன், அந்த இடத்துல மூணு விதமான யூதர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவங்களை எல்லாம் அதாவது தடுத்து நிறுத்தி ஆலயத்தை கட்ட வைக்க தண்டனை உள்ள ஒருத்தர் உண்டு அப்படின்னு சொன்னா இவர் மட்டும்தான் நம்பி தான் அவங்க என்ன செய்தாங்க, ஆலயத்துக்காக வச்சிருக்கப்பட்டிருக்கிற நாணயத்துல இவருக்கு தலையை கொண்டு வச்சிருக்காங்க. சிவப்பு கடாரி எண்ணாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு கடாரி என்ன செய்யப்படும், அறுக்கப்படும். அமெரிக்காவில இருந்து கணக்கு இல்லாம இவங்க கொண்டு வளர்க்க தொடங்கியிருக்காங்க. இது.